அந்த டூத்து யார் கையில இருக்கோ, அந்த பல்லு யார் கையில இருக்கோ அவங்க வந்து நாட்டை ஆளலாம்.
கோயிலில் ஒயிட் கலர் ஒயிட் கலர் போட்டால் தான் அலோவ் பண்ணுவாங்க. ஒயிட் கலர் டிஷர்ட் போடணும். ஒயிட் கலர் ஷர்ட் T-shirt என்ன சரி ஒயிட் கலர் ஒன்று போடணும்.
உள்ள எந்த இடத்துல இருக்குன்னு தெரியல, எக்ஸாக்டா அலோவ் பண்றாங்கன்னு தெரியல. உள்ள போயிட்டு பார்ப்போம். ஸோ இந்த இடத்துலயும் வந்து அகழி மாதிரி ஒரு ஃபார்மேஷன் இருக்கு. இருக்கா தண்டவாளம்லாம் செம ஓல்டுங்க. So very good morning. Colombo Fort railway ஸ்டேஷன்ல இருக்கும். இதுதான் நம்ம போக வேண்டிய வண்டி, கொழும்பு கோட்டை. இப்போ இங்கிருந்து நம்ம எங்க போறோம்? பதுலா போறோம். பதுலா போறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் கண்டி போறோம். இந்த ட்ரெயின் வந்து கண்டி வரைக்கும் போகுது. கண்டியில இருந்து கேப் அரேஞ்ச் பண்ணியிருக்கோம் போறதுக்கு. இந்த ஸ்டேஷன் ரொம்ப அழகா இருக்குங்க. மங்கா மரம் செடிலாம் இருக்கு. வெயில் காலத்துல வந்தா மாமரம்னா சாப்பிட்டுருக்கலாம். மேபி ஒரு ரெண்டரை மூணு மணி நேரத்துல போயிருதுன்னு நினைக்கிறேன். ஒன்பது மணிக்கு அரௌண்ட் வந்து கண்டிக்கு போயிருது. அங்கிருந்து அஸ் யூஸ்வல் நம்ம ஃப்ரெண்டு வேற ஒருத்தர் வராரு. ஆஹ் வண்டி எடுக்க போறாங்க போல இருக்கு. காடு கொடி கட்ட போறாரு. போய் ஏறிடலாம் வண்டியை. எதுக்கு வம்பு. நம்ம ஊர்ல கூட இவ்வளவு ஷார்ப்பா கிளம்ப மாட்டாங்க. டிங் டாங் ஆடுற நமக்கு ஒரு நேரா ஒரு டவர் தெரியுது இல்லையா, அதுதான் லோட்டஸ் டவர். ஸோ நைட்ல பாத்தீங்கன்னா பல கலர்ஸ்ல எரியுது, அது ஜொலிக்குது. கொழும்பு ஃபுல்லாவே லைக் நிறைய ஸ்கை ஸ்கிராப்பர் இருக்கு. மெட்ராஸ்லாம் இதெல்லாம் கிடையவே கிடையாது. பாம்பே டெல்லி மாதிரி இருக்கு.
இந்த இடத்த பற்றின தகவல் உங்களுக்கு வேறு ஏதாச்சும் தேவைப்படுதுன்னா வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.
இருக்கா தண்டவாளம்லாம் செம ஓல்டுங்க. எப்படி ஓல்டுனா நம்மதெல்லாம் வந்து எப்பவே கான்கிரீட் சிஸ்டம் மாறி ஆயிடுச்சு. அந்த ஸ்லீப்பர் வரும் இல்லையா, தண்டவாளத்துக்கு நடுவில் இருக்க ஸ்லீப்பரு, அதெல்லாம் காங்கிரீட்டுக்கு எப்பயோ மாறிடுச்சு. நம்மளதெல்லாம் இங்கேயும் காங்கிரீட் இருக்கு, பட் பாதி இன்னமும் உட்டன் தான் இருக்கு. இது காங்கிரீட்டு, இதெல்லாமே உட்டன் தான். இதெல்லாம் வந்து இந்தியாவில ஆல்மோஸ்ட் எனக்கு தெரிஞ்சு ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடியே மாறிடுச்சு காங்கிரீட்டா. இந்த வண்டியிலையும் நம்ம ஏசி தான் புக் பண்ணியிருக்கோம். சீட்டு கொஞ்சம் கம்ஃபர்டபுளா இருக்கும் அப்படின்ட்டு. ஆனா உண்மையிலும் ஒரு பாராட்ட வேண்டிய விஷயம் என்னன்னா, லெக் ஸ்பேஸ் மட்டும் தாறு பாருங்க. நம்ம ஊர்ல எந்த வண்டியிலுமே இவ்வளோ லெக் ஸ்பேஸ் கிடையாது, அது கன்ஃபார்ம். புஷ் பேக் இருக்கு. என்ன மிஞ்சி போச்சுன்னா கொழும்பு ஸ்டேஷன்ல இருந்து ஒரு நாலஞ்சு கிலோமீட்டர் தான் வந்திருப்போம். வந்த வெளில வந்த உடனே வெறும் வாழை மரம் தான் இருக்கு பாதி இடத்துல. இங்க இன்னும் மெட்ரோ ட்ரெயின்லாம் வரல. நம்ம ஊர் மாதிரி மெட்ரோ ட்ரெயின்லாம் இல்லை. அந்த ட்ராக் எவ்வளோ ஸ்பீடு போனால் தாங்கணும்னே தெரியல. எயிட்டி கிலோமீட்டர் பர் ஹவர்னு சொல்லிட்டு போட்டிருக்கான். வேற அந்த பயங்கர இது இருக்குங்க, ஷேக் இருக்குங்க. ட்ரெயினில் போகும்போது ஆடிக்கிட்டே போகுது பயங்கரமாக. எவ்வளோ அந்த அளவுக்குலாம் ஆடிச்சுன்னா எங்கன்னா ஒரு இடத்துல விட்டுடும் போல இருக்கு. அந்த அளவுக்கு தான் போயிட்டு இருக்கு. முதல் தடவையாக ஒரு ஆற்றை பார்க்குறோம். என்ன கூவம் ஆறு மாதிரி தெரியுது. தண்ணி இன்னும் ஃபுல் ஸ்விங்கில் போகுது. ஆனால் நம்ம ஊர் மாதிரி தான் தண்ணி இன்னும் நல்லா தான் இருக்குது. பாதி இவனுங்க வந்து மிக்ஸ் பண்ணிட்டு இருக்கானுங்க. அதனால ரொம்ப கச்சடாவாக இருக்கு.
இது வந்து யாழ்ப்பாணத்துக்கு அப்புறமா இங்கதான் வயல்வெளிகள்லாம் பாக்குறோம். நெல். ஆனா இங்க இருக்க நெல் நம்ம ஊர் நெல்லோட நொய் அரிசிங்க. அது நெல்லுன்னா நெல் அரிசியே கிடையாது ஆக்சுவலா, நொய். எங்க போனாலும் ஃப்ரைட் ரைஸ்க்கே நொய்யை தான் போடுறானுங்க இவனுங்க. செம தண்ணிங்க. மழை பெஞ்சு அந்த தண்ணியெல்லாம் தேங்கி நிக்குதுன்னு நினைக்கிறேன். நல்லா தண்ணி தேங்கி நிக்குது. கண்டி ரயில்வே ஸ்டேஷன் செம்ம ரஷ்ஷுங்க. கண்டி ரயில்வே ஸ்டேஷன் ஒரு வேளை லீவுன்றதுனால இவ்வளோ ரஷ் இருக்கான்னு தெரியல. இல்ல இது ஃபுல்லா வந்து லோக்கல் ரஷ் தான், ஃபாரினர்ஸ் ரஷ் கூட இல்லை இங்க. லோக்கல் ரஷ் தான் ஜாஸ்தி. கொழும்பு ஃபோர்ட்ல கூட இவ்வளோ ரஷ் இருந்த மாதிரி தெரியல. ஆமாம், புதுசா டிக்கெட்லாம் வாங்குறாங்க. Ticket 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 this is our ticket. பரவாயில்ல, நம்ம கிட்ட டிக்கெட்டை வாங்கல. புதுசா இருக்கு, டிக்கெட் எல்லாம் வாங்கி உள்ள போடுறாங்க. இது வரைக்கும் நான் பார்த்ததே இல்லையே. ஸோ இங்கே ஒரு போர்டில் ரொம்ப அழகாக வந்து ட்ரெயினும் ட்ரெயின் டைமும் நோட் பண்ணியிருக்காங்க, டிஸ்பிளே பண்ணியிருக்காங்க. ஸோ மெயின் லைன் பதுலா போகிற ட்ரெயின் பதினொன்று பத்து. ரொம்ப அழகாக இருக்குது. ஆக்சுவலாக கிட்டத்தட்ட மொத்தம் இருக்கிறதே ஒரு அஞ்சு ஆறு ட்ரெயின் தான். அதை வந்து ரொம்ப அழகாக வந்து போட்டிருக்காங்க. அது ஆக்சுவலாக கிளாக் கிடையாதுங்க, அந்த மாதிரி பெயிண்ட் பண்ணி கிளாக் மாதிரி செட்டப் பண்ணியிருக்காங்க அந்த டைமை காட்டுறதுக்கோசரம். ரைட், கண்டியும் பெரிய ஊர் தான் போல. இங்கேயும் வந்து நிறைய பேர் வந்து தமிழன்ஸ் இருக்காங்க. இதுதான் டிக்கெட் கவுண்டர். என்கொயரிஸ். ஷேக் இப்போ எங்க இருக்காருன்னு பார்க்கணும். ஷேக் தான் நம்ம ஃப்ரெண்டு, கண்டியில இருக்காரு. கண்டி புகையிரத நிலையம். எல்லா ஒரு ஸ்டேஷனும் ஒரே டிசைன் தான், அதுல எந்த மாற்றமும் இல்லை. ஷேக்கா
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கு ஷேக்.
நானும்
ஆச்சு. ஏதோ ஒரு நாள் ஒரு ஒரு பாஷா ஒரு சினி.
ஆ ஆ
நீங்க வாங்க எங்களோட இப்போ காலையில என்ன பண்ண போறீங்க?
எங்கே போக போறீங்க நீங்கள்? எங்கே
இங்க லோக்கல்ல அந்த புத்தா இது லோக்கல் கண்டி பார்த்துட்டு அப்
தல்தா மாளிகை கோயிலில் ஒயிட் கலர் ஒயிட் கலர் போட்டால் தான் அலோவ் பண்ணுவான். ஒயிட் கலர் டிஷர்ட் போடணும், ஒயிட் கலர் ஷர்ட் சரி என்ன சரி ஒயிட் கலர் ஒன்று போடணும்.
ஆ எல்லாம் ஒன்றும் போடும்.
ஒயிட் கலர் இல்லாமல் அலோவ் பண்ண மாட்டான் உள்ள. அதுக்குள்ள
இதுக்கு தர்கா ஆ
தல்தா மாளிகை அந்த மெயின் என்ட்ரன்ஸ், அவங்க அந்த main Sri Lanka one of the main temple, அவனோட புத்தரோட பல்லு இருக்கு.
புத்தருடைய அங்கேயா?
ஆ ஆமா, போகணும்ல.
ஸ்ரீனி ஒயிட் ஷர்ட் வச்சிருக்கீங்களா? என்கிட்ட இருக்கு ஒன்று, ஒன்றும் பிரச்சனை இல்லை. உள்ள
ஒயிட் இருந்தால் தான் அலோவ் பண்ணுவான்.
இது பஸ் ஸ்டாண்டு இங்கே தான் போல இருக்கு, கண்டியோட மெயின் பஸ் ஸ்டாண்டு.
ம். அவ்வளோ மெயின் இது இருக்கிறதுல ஏன் ஒரு இடத்த எடுத்து ஒரு பஸ் ஸ்டாண்ட்
அதுதான் ஜஸ்ட் ஸ்டேஷன்லேருந்து வெளில வந்த உடனே ஒரு மெயின் பஸ் ஸ்டாண்டு. ஆனால் பஸ் எல்லாமே லைனில் தான் நிற்குது. கிட்டத்தட்ட ஒரு அரை கிலோமீட்டர் நடந்து போகிற மாதிரி இருக்கு. இல்லைன்னா உள்ள ஏதாச்சும் இருக்கான்னு வேற தெரியல.
தனியா இருக்குல்ல?
முத்து கருப்பன் செட்டியார், முத்து கருப்பன் செட்டியாருடைய ஜுவல்லரி கடை. இந்த செட்டியார் எந்த ஊர்ல இருக்கிறாரு? எந்த ஊர்ல வந்தாருங்க?
நான் வண்டி ஓட்டி ப்ராக்டிஸ் பண்றேன்.
ஆ
டிஃபன் சாப்பிட்டு போறதா எப்படி?
ஆ டிஃபன் சாப்பிட்டே போகலாம். இது ஓப்பன்ல தானே இருக்கும்.
இப்போ
நம்ம ஊருக்கு அளவு இல்லைனாலும் ஏதோ ஓரளவுக்கு பாலாஜி தோசையில வந்து இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. கண்டியில இருக்கும். ஸோ கண்டி வந்து அந்த புத்தாவுடைய ஒரு கோயில் இருக்கு, அது வெளில போயிட்டு சொல்றேன் சாப்பிட்டுட்டு. ஆ ஸோ இப்போ நம்ம வந்து அந்த புத்தாவுடைய பல்லு இருக்குங்க, இந்தியால இருந்து கொண்டு வந்திருக்காங்க. அதாவது புத்தா வந்து புத்தா வந்து எரிச்சிட்டாங்களா இல்ல அடக்கம் பண்ணாங்களா? ஐயோ தெரியலையா? சரி தெரியல, ஏதோ ஒன்று தெரியும். கண்டியில இப்ப நம்ம இருக்க கோயில்லாம் வந்து புத்தாவுடைய பல்லு இருக்கு. இந்த கோயில் உள்ளதான் வந்து வச்சிருக்கதா சொல்றாங்க. அந்த கோயில் தான் போயிட்டு இருக்கோம். இது பயங்கர ஃபேமஸ். நம்ம ஆல்ரெடி அனுராதபுரால பார்த்தோம் இல்லையா, அந்த மாதிரி எல்லாரும் ஒயிட் ட்ரெஸ் தான் போட்டுட்டு போறாங்க. நாத்த தேவாலா. ஸோ இந்த இடத்துலயும் வந்து அகழி மாதிரி ஒரு ஃபார்மேஷன் இருக்கு. ஆல்மோஸ்ட் சம்மர் ரஷ் இன்னைக்கு. அது எப்பயாச்சும் ஒரு நாள் தான் திறப்பாங்களாமா. இன்னைக்கு திறந்துருக்காங்க நம்ம நல்ல நேரம். நிறைய பூ வச்சிருக்காங்க. பூஜை சாமான்ல வந்து ஆவாரம் பூ, அதுக்கப்புறமா வால்நட் எல்லாம் ஒரு இதுல இருக்கு பார்த்தேன். இன்னும் உள்ள போவோம். செம்ம ரஷ்ஷா இருக்கு. அட்லீஸ்ட் நம்ம ஊர் மாதிரி இல்லாம ஜருக்குன்னு ஜருக்குன்னு சொல்லாம இருந்தா போதும்.
ஆக்சுவலாக இந்த பெயிண்டிங்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி இஜிப்ட்டு அந்த குகைக்குள்ளே போகிற மாதிரி இருக்குங்க. இல்லை அது வந்து லைக் அது ஒரு சமாதி, இது வந்து ஒரு புனிதமான இடம், கம்பேர் பண்ண முடியாது. பட் ஸ்டில் அந்த பெயிண்டிங்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி தான் இருக்கும் அங்கேயுமே. இன்றைக்கி லீவுன்றதுனால செம்ம கூட்டம் இருக்குங்க. இந்த சைடில் இருக்குது பாருங்கள், இதெல்லாம் ஏதோ அர்ச்சனை தட்டு மாதிரி வச்சுருக்காங்க, எக்ஸாக்டாக என்னன்னு தெரியல. அதே மாதிரி இந்த கதவுலலாம் அந்த கருடன் மாதிரியான சிம்பிள் அங்கமும் இருக்குது. புத்தர் கோயிலில் எப்போ கருடன் வந்தாருன்னு தெரியல. கிட்ட போக போகிறோம். ஆ இதுதாங்க மெயின். ஸோ இது நாலு யானை தந்தை வச்சு நடுவில் வச்சுருக்காங்க. ஸோ அங்கே தான் அந்த பல்லு இருக்குதுன்னு நினைக்கிறேன். அங்கே தான் இருக்கணும் கண்டிப்பாக. யாருமே பேச மாட்டாங்க ஆக்சுவலாக இங்கே. எல்லோரும் வாயில் ஒரு துணி கட்டிட்டு போ போன்னு சொல்லிட்டு இருக்காரு. மேலே என்ன செட்டப் இருந்ததோ அதே செட்டப் தான் கீழே இருக்குது. ஆனால் கீழே வந்து கதவு மூடிட்டு இருக்காங்க, கோவில் கதவை. நம்ம இது ஒரு ரவுண்டு சுற்றி வருவோம்.
கிமு கிறிஸ்து பிறப்பதற்கு முன்னாலா, பிசினா பிஃபோர் கிரைஸ்ட் தானே, கரெக்ட் தான். ஸோ பிசி வந்து ஃபைவ் ஃபார்ட்டி த்ரீன்னு சொல்கிறாங்க. ஸோ அப்போ என்ன இருக்குன்னா, புத்தர் வந்து இறந்ததுக்கு அப்புறமா அவருடைய பல்லு இங்கே தான் இருக்கு. கெனைன் டூத்துன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்படின்னா என்னன்னு தெரியல, கடவா பல்லா இல்லை என்ன டூத்து என்ன பல்லுன்னு தெரியல. அவர் இறந்ததுக்கு அப்புறமா அவரோட உடலை வந்து சந்தனக்கட்டையால எரிச்சிருக்கிறதா போட்டிருக்காங்க. எரிச்ச உடல்ல இருந்து ஒரு சில பாகங்கள்லாம் வந்து எடுத்திருக்காங்க. அதுல ஒண்ணு வந்து பல்லு, அது மட்டும் இங்க இருக்கு. அந்த கெனைன் டூத் மட்டும் இங்க இருக்கு. ஸோ எப்படி ஆயிடுச்சுன்னா, ஸ்ரீலங்காவுக்கு வரும்போது அந்த டூத்து யார் கையில இருக்கோ, அந்த பல்லு யார் கையில இருக்கோ அவங்க வந்து நாட்டை ஆளலான்ற மாதிரி இருந்திருக்கு அப்போ. ஸோ அதுக்கெல்லாம் இது பெரிய வாரெல்லாம் நடந்திருக்க மாதிரி போட்டிருக்காங்க. இது ஒரு ட்ரெடிஷ்னல் டான்ஸ் மாதிரி தெரியுது. ஆடுவாங்களா, ஆடிட்டாங்களா? I worship the sacred stupa which is enshrine the Lord Buddha's bowel relic. இந்த சாக்ரெட் டூத் இருக்க கோயிலில் கூட இந்த போதி மரம் இருக்கு, அதாவது இந்த அரச மரம். இந்த இடத்துல சுற்றி மக்கள் பெரிய இது கட்டியிருக்காங்க, காம்பவுண்ட் வால் மாதிரி ஃபுல்லாக பெரிய மேடை மாதிரியே அமைச்சு எல்லாரும் மேலே போயிட்டு சுற்றி பார்த்துட்டு வராங்க. இல்லை சுற்றி சாமி பிரதட்சணம் பண்ணிட்டு வராங்க. இங்கே நிறைய பேர் குரூப் குரூப்பாக வராங்க. த்ரூ ஸ்ரீலங்காலேருந்து பேட்ச் பேட்சாக வருவாங்க போல இருக்கு. ஈவன் அப்ராட்லேருந்து கூட வராங்க. ஸோ எல்லாருமே ஒரு பேட்ச் மாதிரி கொடுத்துருக்காங்க, கலர் கலராக பேட்ச் இந்த குரூப் ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கு. அகைன் இவங்க எல்லாருமே வந்து அந்த புத்தருடைய ப்ரீச்சிங்ஸ் வந்து படிக்கிறாங்க இல்லையா, அது வந்து ஆக்சுவலாக வந்து சான்ஸ்கிரிட்ல தான் இருக்கு. இவங்க படிக்கிறது எல்லாமே சான்ஸ்கிரிட் தான். சான்ஸ்கிரிட்டை வந்து சிங்களாக்கு வந்து கன்வெர்ட் பண்ணிட்டு தான் படிக்கிறாங்க. ஸோ எல்லாமே சான்ஸ்கிரிட்ல தான் இருக்கு. ஏன்னா இவங்க அவங்க சொல்ற மந்திரங்கள் எல்லாமே சான்ஸ்கிரிட் தான். அது ஒன்று தெரிஞ்சுக்கிட்டோம் நம்ம இங்கே வந்து. ஓகே, ஆனால் எல்லாமே இந்தியாவிலேருந்து வந்ததுதான் இல்லையா.
நாம் இப்போ அங்கேருந்து கிளம்பி நியூ ஏரியா நோக்கி போயிட்டுருக்கோம். ஆக்சுவலாக போகிற வழியில் வந்து டீ எஸ்டேட்டு, டீ ஃபேக்ட்ரிஸ்லாம் இருக்குது. அதெல்லாம் பார்த்துட்டு போக போகிறோம். வரும்போது தான் அந்த படுலா குட்டு கொழும்பு அந்த அழகான ட்ரெயின் இருக்கு இல்லையா, அது வரும்போது தான் வரப்போகிறோம். அந்த ட்ரெயினில் போகும்போது பை கார் தான் போயிட்டுருக்கோம். ஃபுல் ரோடு சூப்பர்வாக இருக்குது கிளைமேட்டு. போகிற வழியில் இன்னொரு முக்கியமான இடம் இருக்குது, அதை நான் சொல்ல மறந்துட்டேன். அது நம்மளுடைய சீதாதேவி இருந்த இடம். அதாவது சீதாதேவி சிறை பிடிக்க சிறை பிடிச்சு வச்சிருந்த இடம். சீதாமா சீதா அம்மன் கோயிலாக இப்போ வந்து க கட்டியிருக்காங்க.
நீங்கள் மறக்காமல் ஒரு முறை காரில் இல்லை இந்த மாதிரி ரோட் டிரான்ஸ்போர்ட்டில் வாங்க இந்த இடத்துக்கு.
ஸோ இப்போ நாம ரம்போடா வாட்டர் ஃபால்ஸ் தூரத்தில் தெரியுது இல்லைங்களா, அதுதான் அந்த ரம்போடா வாட்டர் ஃபால்ஸ். கிட்ட போய் குளிக்க முடியுமாலாம் தெரியல. இங்கே தான் வியூ பாயிண்ட்டுன்னு சொல்லிட்டு இங்கே நிப்பாட்டிட்டாங்க. இந்த வாட்டர் ஃபால்ஸ்ல இருந்து அப்படியே தண்ணி கீழே போய் அங்கே இருக்கிற ஒரு பெரிய ரிசர்வாயர் போகுதுங்க. ஸோ இது எங்கே இருக்குன்னா, லைக் நம்ம அசோகா வாட்டிகா போகிறோம், அந்த வே டு அசோகா வாட்டிகா, கண்டியிலேருந்து அசோகா வாட்டிகா போகிற வழியில இது இருக்கு. நெக்ஸ்ட் ஸ்டாப் வந்து அசோகா வாட்டிகா. இங்கேயே வந்து ஒரு அழகான ஒரு சிற்பம் இது வந்து இருக்கு. நிறைய இதெல்லாம் உட்டன் ஸ்கல்ப்சர்ஸ் நிறைய இருக்கு. நான் வாங்கலாம், நம்மளால வீட்டுக்கு கொண்டு போக முடியாது, அதனால வேடிக்கை பார்த்துட்டு போயிடுவோம். மழை வேற வருது. டிரைவர் எங்க போய் ஐயோ டிரைவர் வந்துட்டார், போக வேண்டியதான். Blue Field Tea Gardens Private Limited.
இது வந்து சீவிங் நடக்கிறது மூலமா, அரித்தல் நடக்கிறது மூலமா வந்து சின்ன துண்டு எல்லாமே கீழுக்கால விழுகும்.
நம்ம ஸ்ரீலங்கன் சீரீஸோடைய மற்ற வீடியோஸ்லாம் நீங்கள் பார்க்கணுன்னா கீழே லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் எல்லாத்துக்குமே லிங்க் கொடுத்துருக்கேன், மறக்காமல் பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்கும். மேலும் இந்த இடத்த பற்றின தகவல் உங்களுக்கு வேறு ஏதாச்சும் தேவைப்படுதுன்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் கேளுங்க, நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். Stay tuned with Discover with Daya. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இன்னும் நிறைய வீடியோஸ் வரப்போது, பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். பாய்.